ஹாய் மக்களே, இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா உருளைக்கிழங்கு குருமா தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு இந்த அளவுக்கு மசிச்சு எடுத்துக்கோங்க. வெங்காயம் எடுத்துக்கோங்க, கறிவேப்பிலைங்க, தக்காளி, தாளிக்கிறதுக்கு பட்டை கிராம்பு எடுத்துக்கோங்க, மல்லி இலைங்க, பச்சை மிளகாய் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, தேங்காய் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் பட்டை கிராம்பு போட்டுக்கோங்க. கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் போட்டுக்கலாங்க. பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வெங்காயம் நல்லா வதங்கி வருங்க. நல்லா வெங்காயம் வதங்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ குருமாவுக்கு மசாலா அரைக்கிறதுக்கு என்னென்ன ரெடி பண்ணிக்கலாம்னு பார்த்துக்கலாங்க. தேங்காய் அரைச்சிக்கலாங்க. தேங்காய் கொஞ்சம் சேர்த்துட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. பட்டை கிராம்பு லவங்கம் கொஞ்சம் எடுத்துக்கிடுங்க. அதையும் போட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. இப்போ தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்துடுச்சுங்க, வெங்காயம் தக்காளிலாம். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம மசாலா அரைச்சதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்திட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க.
இப்போ உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா குருமா நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இப்போ பாருங்கள், குருமா நல்லா இந்த அளவு கொதிச்சு வந்துருச்சுங்க. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மல்லித்தழை தூவிக்கலாங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இது சப்பாத்தி, பூரி கூட எல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.